காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது சொட்டையும் கட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பங்கரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே நம்ம தந்தாலே என்ன கொண்டாலே அவ சூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கட மச்சானே ஒரு சச்சானே இப்போ ஹை வோல்ட் சுச்சானே.
வந்தா நின்னா பார்த்தா அவ பார்க்கும்போது எல்லாம் உள்ள கத்திஜா வந்தா நின்னா பார்த்தா அவ பார்க்கும்போது எல்லாம் உள்ள எந்த எதிர்பார்ப்பும் இல்ல, வெறும் அட்ராக்ஷன். கிட்ட போய் போய் பேச ஒரு டெம்டேஷன். அவ பாய் ஃப்ரெண்டும் இருக்கா ஒரு காம்ப்ளிகேஷன். அத மீறி அவ பார்த்தா ஒரு சாட்டிஸ்பாக்சன்.
சிச்சுவேஷன் வேணும் சொல்யூஷன். அவ கிளப்புக்குள்ள வந்தா போதும் செலிப்ரேஷன்.
கட்டுமல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா, மல்ல சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த மல்ல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய முச்ச கட்டம் தொட்டம் வள ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நித்திர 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 எழுப்பு சத்திரமே சத்திரமே. கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலக்கா பொட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா சரப்பா இழுக்க வச்சா வச்ச பொண்ணில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் கொட்ட வச்ச வாழை நெத்தி கொண்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்ட வாழை ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அக்கறையில நிக்கிறவன கெட்டுது நம்ம சத்தம். அவ இக்கரை வரும் அக்கறையில நெஞ்ச அவன சுத்தும். பட்டும் அடிபட்டும் அடிபட்டும் வந்து நிப்போம். ஒரு அம்பா குறி வைப்போம். வெற்றி சத்தம் சத்தம் நித்தம் நித்தம் வைப்போம் அடி வைப்போம். உலகுக்கே அறிவிப்போம். ஒரு சத்தா நம்ம அன்ப சேமிப்போம். கருவுக்குள் கைய தொட்டா உறவண்ண வந்து புட்டா துணையாக வந்து புட்டா அந்த நேரா. கருவுக்குள் கைய தொட்டா உறவண்ண வந்து புட்டா துணையாக வந்து புட்டா அந்த நேரா. அக்கறையில நிக்கிறவன கெட்டுது நம்ம சத்தம். அவ இக்கரை வரும் அக்கறையில நெஞ்ச அவன சுத்தும்.
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது.
நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Twenty twenty மேட்சா என் டிராவல் ஆகுது. டோர்னமெண்ட் கப்பா கிசுஜில் ஆகுது. பஸ் லாரி காரு அது எல்லாம் செம போரு. நம்ம பைக்க பாரு, அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
பத்தல பத்தல குட்டியும் பத்தல புட்டியும் பத்தல மத்தல ராடே சுத்த மத்தல ராடே. சொல்லிடுறல்ல.
ஆண்டவரே நீ ஏத்தி பாடு.
பாரு குத்துரங்கும்மா குத்துலங்கும்மா கொத்த புள்ள நீ செத்துருவடாடே நீ உதார் விடாதே. மாவன.
Hey, what language is this? What are you talking about, man?
இவன் முட்டாள கடிச்சானே இது முடிஞ்சமைக்கு பிரேமே ஒன்னா நம்பர் சுகா திருடி பிளேடு பக்கரி மாமே அது சரக்கு அடிக்கும் சோமு இவன் சுண்டி சோறு சீனு வெள்ள பவுடர் கோடு போட்டு மூக்குறிஞ்சும் டீமு. டேய் பாட்டு டிங்கரிங் செய்யாத கெட்ட பொம்பளைய நம்பி ஏமாந்து கூடாத தாராந்து கூடாத இதை நக்கின்னு கூடாதே அதை துட்டுன்னு சொல்லாதே நீ எத்தனை குச்சாலும் இங்க பட்டினி கூடாதே.
லல்லா லல்லாலே தல்லலா லல்லாலே தல்லா லல்லா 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 லல்லாலே ஆ லல்லா லல்லாலே தல்லலா லல்லாலே தல்லா லல்லா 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 லல்லாலே. கொச்சிக்கின பேச மாற்ற குயினு குயினு நீ கொஞ்சமே என் நெஞ்சுக்குள்ள பெயினு பெயினு. கொச்சிக்கின பேச மாற்ற குயினு குயினு நீ கொஞ்சமே என் நெஞ்சுக்குள்ள பெயினு பெயினு. பெயினு கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனு என் போன் எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. ஐயோ நான் யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஐயோ ஞானாரா ஐயோ நான் யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஐயோ ஞானாரா. லல்லா லல்லாலே தல்லா லல்லாலே தல்லா லல்லா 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 லல்லாலே லல்லா லல்லாலே தல்லா லல்லாலே தல்லா லல்லா லல்லா லல்லாலே.
மாமா மறுக்கையா குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா?
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அரவிந்த்.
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 சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
ஓ.
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அம்மா.
அம்மா. அம்மாவோட பேர்?
விக்னேஸ்வரி.
ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? வேறு யாராக இருக்கலாம்?
வேறு என் ஒய்ஃபாக இருக்கும்.
ஒய்ஃபாக இருக்கலாம். அவங்களோட பேர்?
இருக்கலாம். யாழினி.
ஓகே, ஆனால் அந்த ரெண்டு பேர் நேம்லேயும் வேற இல்லை. சரியா? வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? ஒருவேளை வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
சித்தியாக்கள்.
சித்தியாக்கள். அவங்களோட பேர்?
சங்கர் சித்தாவும் ஜாரேஷ் ராஜேஸ்வரி.
ஓகே ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ஓ.
ஓகே, ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
ரிங்காக இருக்கலாம்.
ரிங்காக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ரிங் வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்ப்போம் அப்படியே. ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
ட்ரெஸ்ஸாக இருக்கும்.
ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அதையும். ஓகே, உங்களுக்காக ட்ரெஸ் அனுப்பியிருக்காங்க. ஓகேயா?
ஓ.
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம்.
சொல்கிற மாதிரி வருது.
அடுத்த கிஃப்ட், இதை வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
தெரியலையே.
தெரியல, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
டிஷர்ட் மாதிரி இருக்குது, பார்ப்போம். T-shirt.
Okay, T-shirt வந்திருக்குது. ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. யாராக இருக்கலாம்? இப்போ யாரை எதிர்பார்க்குறீங்க?
வேறு அம்மா அப்பா
அம்மா அப்பா வேறு
வைஃபாக்கள் மற்ற சித்தியாக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க.
வேறு யாருமே இல்லையா அனுப்புறதுக்கு?
அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அனுப்பியிருந்தாங்கடா?
இல்லை
அப்படி செய்ய மாட்டாங்க. சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம்?
அக்கா இந்தியாவில் இருக்காங்க.
அக்கா. அவங்க எங்கே இருக்காங்க?
செஞ்சிருந்த சந்தோஷம். ஆனால் தெரியல தெரியல.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். சரியா?
ம் ஓகே
ஓகே, இது என்னவா இருக்கும்?
பாப்போம். தெரியல.
சரி, உங்களுக்காக டெய்ரி மில்க் சாக்லேட் வந்திருக்கு.
சரி. ம்
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்க்க போகிறோம். ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
தெரியல
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அதையும். உங்களுக்காக வாலெட் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். ஆனால் என்ன இருக்கலாம்னு கெஸ் பண்ணுறீங்க? பெரிய கிஃப்டாக வந்திருக்கு, என்ன வந்திருக்கும்
தெரியல.
தெரியல, ஒன்றுமே தெரியல அப்படியா? சரி, இதை பார்க்க முதல்
எக்ஸ்பெக்டே பண்ண இல்லை அப்படி நடக்கும்னு.
ஓகே, யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு ஃபைனலாக சொல்லுங்கள். இதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு யாருன்னு சொல்லியும் பார்த்துருவோம். சரியா? லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது.
ம்
அதுக்கு முதல்ல யாரெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஒய்ஃப் தான்.
ஒய்ஃப் தான். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக பர்ஃப்யூம் வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் உங்களுக்கு இருந்து எடுங்க பார்ப்போம். உங்களுக்காக Smart Watch வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லி க்ளூ இருக்கலாம். சரி, இப்போ நீங்கள் யாரை ஃபைனலாக எதிர்பார்க்குறீங்க? அம்மாவா, அப்பாவா, அக்காவா, ஒய்ஃபா? அது வேறு யாராவதா?
யாரை சொல்கிறதுன்னு தெரியல.
யாரை சொல்கிறேன்னு தெரியல. ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லியும் பார்த்துருவோம்.
ம்
ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Okay, happy birthday my dear sweet டேட்னு சொல்லி உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. யார் யார் என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
ம். ம்.
உங்களுக்காக வாட்ச் அரேஞ்ச் பண்ணது உங்களோட அப்பா. அதோட உங்களுக்காக வாலெட் அண்ட் பர்ஃப்யூம் அனுப்பினது வந்து உங்களோட மாமி. அதோட ரிங் அண்ட் ட்ரெஸ் ஃப்ரேம் அனுப்பினது வந்து உங்களோட ஒய்ஃப். அதோட டிஷர்ட் அண்ட் கேக் அனுப்பினது உங்களோட அம்மா. இவ்வளோத்தோட சர்ப்ரைஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணதும் உங்களோட அம்மா தான். சரியா? இவ்வளோ பேருக்குமே என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
ஓகே. எக்ஸ்பெக்ட் பண்ணல. Thank you.
Okay, உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.